ஜோதிட அன்பர்களுக்கு Part Time Jothidariன் வணக்கங்கள். சனி பெயர்ச்சி நடந்துதா இல்லையா? சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இல்லை சிலர் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா? இந்த மாதிரி சில கேள்விகள் வந்திருக்குங்க. அதனால சனி பெயர்ச்சியில மக்களுக்கு சில குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் திருநள்ளாறு கோவில் தேவஸ்தானம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி சிறப்பு பூஜைகள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சின்னு சொல்லிட்டாங்க. இதனால ஒரு சின்ன சலசலப்பு, நிறைய பேர் அந்த தகவலை அனுப்பி இது உண்மையானு கேட்குறீங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கட்டும்னு தான் இந்த வீடியோ பதிவு. இதை பார்த்துட்டு முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் கோயில் தரப்புல இருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் திருநள்ளாறு கோயில் தான் சனிப்பெயர்ச்சியை நிர்ணயம் செய்யறாங்க, அவங்க தள்ளி வச்சுட்டாங்கன்னா சனிப்பெயர்ச்சி இப்ப இல்லைன்னு நினைச்சிட்டு கேக்குறீங்க. சனி கிரகத்துடைய சஞ்சாரத்தை யாரும் மாற்ற முடியாதுங்க, தள்ளி வைக்கவும் முடியாது. இந்த தேதியில இந்த நேரத்துல சனி பெயர்ச்சி ஆகிறாருன்னு ஜோதிடர்கள் சொல்றாங்கன்னா அது பூமியில இருக்கிற ஒரு கோயில்ல நடக்கக்கூடிய விஷயம் இல்லைங்க. வானவெளியில பூமியை சுத்தி உள்ள முன்னூத்தி அறுபது டிகிரிய பன்னெண்டால வகுத்து பன்னெண்டு ராசியா பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த ராசிகள்ல ஏதாவது ஒரு ராசியில தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களும் பயணம் செய்ய முடியும். அதே மாதிரிதான் சனி கிரகமும் இந்த பன்னிரண்டு ராசிகளுக்குள்ள ஏதாவது ஒரு ராசியில தான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கும். பூமியோட நகர்தலையும் சனியுடைய நகர்தலையும் சூரியனுடைய நகர்தலையும் வைத்து ஏறக்குறைய இரண்டரை வருஷங்களுக்கு ஒரு முறை தான் சனி கிரகம் ஒரு ராசி மண்டலத்திலிருந்து அடுத்த ராசி மண்டலத்துக்குள்ள நுழையும். சிம்பிளா சொன்னா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போறது. இத பூமியில இருந்து யாரும் தடுக்கவோ தள்ளி போடவோ முடியாதுங்க. அப்ப இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, சனிப்பெயர்ச்சி இயற்கையா நடக்கிற நிகழ்வு, அது மனிதன் முடிவு செய்வதல்ல. அதனால யாராலையும் சனிப்பெயர்ச்சியை தள்ளி வைக்க முடியாது. இது இப்ப கிளியர் ஆயிருச்சு. சரிங்க, அப்ப ஏன் கோவில் தேவஸ்தானம் சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான்னு சொன்னாங்க? நேர்களே, டெலஸ்கோப்னு ஒரு விஷயத்த கலீலியோ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நவ கிரகங்களையும் பன்னிரண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் நூத்தி எட்டு நட்சத்திர கால்களையும் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் கண்டுபிடிச்சு அதனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தாக்கங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. நொடி பொழுதுல மாறக்கூடிய கிரகங்களுடைய பொசிஷனை ஒவ்வொரு முறையும் கணிக்க சிக்கலா இருந்ததால கிரகங்களுடைய சஞ்சாரத்தை ட்ராக் பண்றதுக்கு ஒரு கைடு மாதிரி வைத்து கொள்ளப்பட்ட விஷயம்தான் பஞ்சாங்கம்னு சொல்றோம். இந்த பஞ்சாங்கத்துல தமிழ்நாட்டை பொறுத்த அளவு ரெண்டு பஞ்சாங்கங்களை ஃபாலோ பண்றாங்க. ஒன்னு thirukanitham, இன்னொன்னு வாக்கியம். இரண்டு பஞ்சாங்கங்களுமே சில கணக்குகளை பேஸா வச்சு கிரகங்களுடைய நகர்வுகளை சொல்லக்கூடியது தான். thirukanitha panchangam கடந்த நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு மேலே அதிகமாக உபயோகப்படுத்துறதுக்கு காரணம் இப்போ இருக்கக்கூடிய technology and astronomy science base பண்ணி கிரகங்களுடைய துல்லிய நகர்வுகளை கண்காணித்து திருத்தப்பட்டது thirukanitha panchangam. thirukanitha பஞ்சாங்கத்துடைய மூலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஆரியபட்டராலும் சூரிய சித்தாந்தம்ங்கிற ஒரு பழைய கணித நூல், அதாவது பல ஜோதிடர்களால் எழுதப்பட்ட நூல்களில் சொல்லப்பட்ட கோட்பாடுகளை யூஸ் பண்ணி நாளடைவில் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய பஞ்சாங்க முறை. அதே சமயம் vakiya panchangangகிறது பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரராஜ பாண்டியர் அப்படிங்கிறவர் அதே சூரிய சித்தாந்தத்தை மூலமா வைத்து பாடல்களால் இயற்றப்பட்ட கோட்பாடுகளை தழுவியது. இது தமிழ்நாட்டிலையும் தென்னிந்தியாவில் அங்கங்க பின்பற்றிட்டு வந்தாங்க. இப்ப கடந்த நூறு வருஷங்களா தென்னிந்தியால உள்ள பல ஜோதிடர்களும் திருக்கணித முறைக்கு மாறிட்டாங்க. இதுக்கு காரணம் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் திருக்கணித முறைப்படி எழுதப்பட்ட பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டுள்ள நேரத்துல துல்லியமாக நிகழ்வதால் திருக்கணித பஞ்சாங்கம் தான் துல்லியமானதுன்னு தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அதிகப்படியான ஜோதிடர்கள் திருக்கணிதத்துக்கு பல தசாப்தங்களுக்கு முன்னாடியே மாறியாச்சு. ஆனா பண்டைய கால வழிமுறைகளை பின்பற்றும் பல தமிழ்நாட்டு கோவில்கள்ல இன்னும் vakiya panchangத்தை தான் ஃபாலோ பண்றாங்க. திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் vakiya பஞ்சாங்கத்துக்கும் கிரக சஞ்சாரத்துல நிறைய வேறுபாடு இருக்கிறதால திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்ல நடக்கும். vakiya பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குங்க. திருநள்ளாறு கோவில்ல vakiya பஞ்சாங்க முறையை பின்பற்றுறதால அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சிக்கான வழிபாடு நடத்தப்படலைன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க சார், வித்தியாசம் இருந்தாலும் வருஷ கணக்கிலையா இருக்கும்னு கேட்கறது புரியுது. அதுக்கு காரணம் சனி கிரகத்துடைய வேகம்தான். சனி கிரகம் ஒரு முறை ராசி மண்டலத்தை முழுமையா சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷங்கள் ஆகும். ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு நகர முப்பது மாதங்கள் ஆகும். அதாவது இரண்டரை வருஷங்கள் ஆகுங்க. ஒரு ராசியில முப்பது டிகிரி இருக்கும். அப்ப சனி ஒரு டிகிரியை கடக்க ஒரு மாசம் ஆகும். வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ஏழு இல்லை எட்டு டிகிரி வேரியேஷன் இருந்தாலே எட்டு மாதங்களுக்கு மேல் சனி பெயர்ச்சி தள்ளி போகுங்க. சனிங்கிறதால தான் இவ்வளவு நாட்கள் வித்தியாசம். இதுவே புதன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், சூரியன் எல்லாம் ஓரிரு நாட்கள்ல இருந்து ஒரு சில மணி நேரங்கள் வரை தான் வித்தியாசம் இருக்கும். அதாவது ரெண்டு பஞ்சாங்கத்துக்கும். ஏன்னா இந்த கிரகங்களுடைய ஒரு ராசியில இருக்கக்கூடிய சஞ்சார காலம் குறைவு. அதே சமயம் பார்த்தோம்னா சனி, குரு, ராகு, கேதுக்களுடைய ஒரு ராசியில் செய்யக்கூடிய சஞ்சார கால அளவு ஒரு வருஷத்துக்கு மேல இருக்குங்க. அதனால இந்த இரண்டு பஞ்சாங்கங்களுக்குள்ள ஏற்படுற வித்தியாசமும் அதிகமாக இருக்கும். இப்போ மூன்று விஷயங்களை பார்த்தாச்சு.
ஃபைனலாக இப்போ எதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுவதுமே உபயோகிக்கப்படக்கூடிய thirukanitha panchangam முறையே துல்லியமானது. கிரக நிலைகள் இந்த காலத்தில் இருக்கிற டெக்னாலஜியை வச்சு பார்க்கும்போது thirukanitha panchangam த்தில் என்ன இருக்கோ அதுதான் வானத்திலையும் இருக்குது. அதனால thirukanitha panchangam த்தை வைத்து ஜாதகம் எழுதுவதே துல்லியமாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வச்சு ஃபைனல் டெசிஷனுக்கு வந்துடுவோம். சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா? திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டார். மீன ராசியில சனி இருப்பதற்கான பலனை, மாற்றங்களை ஒவ்வொரு ராசியினரும் மெல்ல மெல்ல இனி வரும் சில நாட்களில் உணர ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம்னு நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நேயர்களே, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாங்கிற இந்த டிஸ்கஷன் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான சில குழப்பங்களுக்கு விடை கிடைக்காததால தான் நிறைய பேருக்கு ஜோதிடத்தில் இருக்கிற நம்பிக்கையும் குறைஞ்சிருது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.